இந்த வெகனார் என்ன மாதிரி?
இது வெகனார் அப்படின்றது பெரிய சந்தோஷத்தை சின்ன முதல் கொடுக்கணும். இந்த மாதிரி சின்னதுல போயிட்டு இது பண்ணலாம் தானே.
பழைய வாகனங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பெட்ரோல் வேலை செய்யற என்ன மாதிரி இருக்கு?
பழைய கார்கள் சூப்பர் நல்ல காருங்க சார். இல்லைங்க சார், வீட்டில் பாட்டி சரி எள்ளூர்னு சாப்பிட்டு பாருங்க, அது வேறையா இருக்கு. அந்த சந்தோஷம் அந்த சந்தோஷம். பழைய காருக்கு வாங்க. சின்ன விலைக்கு 12 லட்சத்துக்கு ஒரு ஆட்டோ வாங்குவீங்களா சார்? சின்ன பசங்க வந்து பாய்ஸ் வந்து அழகா எடுத்து வாங்க உள்ளுக்கு. 30-40 லட்சத்துக்கும் எத்தனை பேர்ப்பா போறீங்க? இதே 4 பேர் தான், பின்னுக்கு 2 பேர், 3 கொண்டு டிரைவர் இல்லாம. அப்போ அதுதானே. இது என்ன செய்யும், 50 லட்சமோ 40 லட்சத்தை விட இந்த 10 லட்ச ரூபா இதே தான் போவீங்க. ஏன்னா வந்து கார் வந்து கொஞ்சம் ஜப்பான் காருங்க தானே சார். யோசிச்சு ஜப்பான் வாங்கின வந்து இப்போ நாம வந்து இதை வந்து விற்கிற விலையை வந்து 22 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். அந்த இலங்கையில் வந்து சில வாங்க எல் நம்பராக இருந்த ஒரு விலை, பி நம்பராக இருந்த ஒரு விலை, அது ரொம்ப வித்தியாசம். சின்ன ஒரு 10 20,000னா வந்து பொறுத்து போயிடலாம். 5 லட்சம் 7 லட்சம் அப்படி வித்தியாசங்கள் இருக்கின்றது. வந்து 15ல இருந்து 17 வரைக்கும் செய்யும் ஓடுற டிரைவரை பொறுத்து. ஆட்டோமேட்டிக் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. ஆனால் உங்களுடைய மேக்கப் பெட்டியை அந்த மேக்கப் பாக்ஸை இங்கே வச்சுக்கிட்டு, ஆனால் மாறாமல் இருக்குது. எங்கள் தாத்தா கூட வயசு போனால் வந்து வயசு வந்து இப்படி போயிடுவாங்க. ஆனால் இந்த கார் எப்பயுமே எப்படி வந்துச்சோ அதே கெத்தாவே இருக்குது. அதான் சொல்லுவோமே, பழமை என்ன சொல்லுவாங்க சார், பழமை பழமையின் பெருமையோ.
பழமையின் பெருமை,
லட்சுமி கடாட்சரமான கார் அப்படின்னுவாங்க, சீதேவின்னுவாங்க. இது பொடியெல்லாம் நல்ல தகர பொடி, பொடியில பேஸ் இருக்காது. ஹாஸ்பிட்டல் ஒரு டாக்டர் பாவிச்ச கார், 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ அதே காசு இல்லாதவங்க இங்கே உள்ள காசை வெளியே போடக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குமா? அதுக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாதுன்னா இவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் ஒரு சிறிய மனிதன்.
இலங்கையில வந்து இந்த மாதம் அக்டோபர் முதல் வாரத்துல இருந்து புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆகும் சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. பாத்தீங்கன்னா இப்படி சொல்லி சொல்லி இது வந்து கனகாலம் பாத்தீங்கன்னா முதல்ல இப்படி அறிவிச்சது அது நடக்க இல்லை. நாங்கள் இப்போ எங்க வந்துருக்கோம்டா, யாழ்ப்பாணத்துல செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், அதாவது கார், வேன், ஜீப், போட்டோக்கெல்லாம் வந்து என்ன விலை போகுது எப்படின்னு பார்க்க வந்துருக்காங்க. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, திருப்பால சந்தில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் வாகன விற்பனை இரண்டாம் தர second hand car, bike, jeep எல்லாமே நிற்கிது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் என்ன விலை போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம். வணக்கம் அண்ணா. வணக்கம். உங்க பேர் என்ன? என் பேர் வந்து ராஜா. ராஜு. இந்த வாகனம் செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் வந்து எவ்வளோ நேரமா வைத்துக் கொண்டிருக்கீங்க நீங்க?
நான் சார் கிட்டத்தட்ட நான் பரம்பரை 3 தாத்தா, ஒரு அப்பா, அப்புறம் நான் 3 தலைமுறையா எங்களுக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சது வேற ஒண்ணுமே தெரியாது.
வாகனம் இப்ப ஓகே ஓகே. எப்படியான வாகனங்கள் இருக்கு கூட இங்க?
இப்போ உள்ள சின்ன பட்ஜெட்ல வாங்க கொடுக்க பார்க்கணும். உங்களுக்கு என்ன சின்ன பட்ஜெட்ல நல்ல கார்கள் கொடுக்க முடியாது. இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு பப்ளிட்டை குறைச்சி போட்டி கார்களுக்கு கொடுக்குறேன் சார்.
ஓகே.
ஆ சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்கம் அறிவிச்சிருக்கு அக்டோபர் மாதம் முதல் வாரத்துல இருந்து புதிய வாகனம் இறக்குமதி ஆக வேண்டும். என்ன நினைக்கிறீங்க, நடக்கும் நினைக்கிறீங்களா?
சார் நாங்கள் வந்து தெரியணும். உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினல் வச்சிருக்கீங்க?
ஒரிஜினல்.
ஏன் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்து 2 வருஷமா இருக்குது. அதுக்கு வர மெட்டீரியலே இலங்கைக்கு வாங்குறதுக்கு காசு.
2 வருஷமா லைசன்ஸ் வாங்குறதுக்கு, மெட்டீரியல் வாங்குறதுக்கு லைன்ல காசு இல்லை. நான் என்னோட தனிப்பட்ட கருத்து, யாரையும் புண்படுத்த சொல்ல.
ஓகே
ஸோ அதே காசு இல்லாதவங்க இங்க உள்ள காசை வெளியே போடக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குமா? இன்னைக்கு அரிசி ஒரு விலை என்ன விலை, பருப்பு என்ன விலை, சாதாரண இனிய மாதிரி ஒரு சாதாரண மக்களுக்கு தெரியும். பணக்காரங்கள்ல எங்களை மாதிரி இருக்கின்ற நடுத்தரமான குடும்பங்களுக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது. அப்படி இறக்குமதியை கூடி பண்ணக்கூடிய சான்ஸ் என்னுடைய தனிப்பட்டது இருக்க முடியாது.
ஓகே சரி. நான் இப்ப இந்த ஜீப் நிக்குது, இது என்ன விலை, என்ன மாதிரி என்ன போகுது?
இந்த ஜிப்புகளுக்கு வந்து கோடியார் போய் கட்ட முடியல. கட்ட டோட்டல் ஜீப் வந்து இதுல என்னன்னா, இந்த ஜீப் வந்து இந்த பழைய தன்மையை சார்ந்து ஒரிஜினலாவே இருக்குது, நல்லாவே வந்த மாதிரியே இருக்குது. மோடிஃபிகேஷன் இல்லை, நீங்க தான் செஞ்சுக்கலாம். இப்ப இது வந்து எப்படின்னா ஒரு களிமண் மாதிரி, ஒரு களிமண் உங்களுக்கு கிடைக்குது. அதை வந்து நீங்க என்ன மாதிரி செய்யலாம், என்ன உருவமா செய்யலாம், அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சிலவங்க வந்து மோடிஃபை பண்ண ஜீப்பை கேட்பாங்க, சிலவங்க இல்லைங்கன்னு எனக்கு ஒண்ணுமே மோடிஃபை பண்ணாம ஆஸ் it is தாங்க. இல்லை அந்த 1967லயோ 68லயோ வந்துச்சோ அதே மாதிரி இருக்குது. பாருங்க, இதுல அந்த ஒரிஜினல் அந்த லோகோ எல்லாம் இருக்கும். அப்ப சிலவங்க 100க்கு 100 பாக்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல, நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு ஜீப்பா இருக்கும். அந்த பழைய ஜீப்
நல்ல கலர், அந்த ஆமையின் ஸ்கிரீன் நல்லா இருக்கு.
அழகான கலர் பாருங்க. டயர் வளங்களை பாருங்க தம்பி, டயர்லாம் வந்து நல்லாவே இருக்குது. 4 டயர் நல்லா இருக்குது.
டயர் நல்ல இதா இருக்கு.
இது ஸ்டீரிங் கியர், இது ஃப்ளோ போட். இது வந்து பனி இருக்கிறது வந்து 4 வீல். இப்போ அது வந்து மண்ணுக்கு மண்டுக்கெல்லாம் வந்து அதை முன்னொரு வாரத்து கட்டி இழுக்க தேவையில்லை. இதே தானாவே 4 டயரும் சில்லுகள் சுத்தக்கூடிய, அதனால 4 சில்லு சுத்தினா தான் 4 வீல் அப்படின்னு 4 வீல் இருக்குது. மற்றபடி இன்னைக்கு வந்து இங்கிட்ட 2 பேரும் அங்கிட்ட 2 பேரும்
டோட்டலா 6 பேர் பயணிக்கலாம் இல்லையா?
6 பேர் பயணிக்கலாம். மேல உங்களுக்கு உட்டை வேணும்னா உட்டை கலட்டிட்டு என்னமா செய்யலாம், இல்லாட்டி நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஏசி போடணும்னா ஃபுல்லா வந்து கவர் பண்ணி ஒரு ஏசியை ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே. அப்ப என்ன விலையில இதை கொடுக்க போறீங்க?
நான் நினைச்சிருக்கேன் வந்து 29 ரூபா சொல்றேன், நான் இன்ட்ரடியூஸ் பிரைஸ் சொல்றேன். கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நோய் வேலையை செஞ்சு பார்த்து யோசிப்பாங்க.
பிளாக் லைட் கிளாஸ் ஒரு கார் இருக்கு. மேல பாருங்க, நல்லா ப்ளூ கலர். என்ன மாதிரி, என்ன மாதிரி?
இந்த கார் என்னன்னா வந்து பழைய கார் தான். இதுல வந்து எல்லாமே இருக்கும். அப்படின்னா வந்து இந்த விலை வந்து நான் விற்கிற விலை 12,50,000 ரூபாய். ஆனா 12,50,000க்கு ஃபுல் ஆப்ஷன், ஏன்னா சென்ட்ரல் லாக் இருக்குது, ஏசி வேலை, வேற நல்ல சிஸ்டம் இருக்குது. வேற என்ன சொல்லலாம் அதுக்கு? ஆமா, ஏசி, பவர், சென்ட்ரல் லாக் எல்லாம் இருக்குன்ற ஒரு நல்ல அந்த சின்ன சின்ன விலைக்கு 12 லட்சத்துக்கு ஒரு ஆட்டோ வாங்குவீங்களா சார்? சின்ன பசங்க வந்து பாய்ஸ் வந்து அழகா எடுத்து வாங்க உள்ளுக்கு பாருங்க.
அதான் எனக்கு ஒரு சந்தேகம் வேண்டாம். இப்ப பழைய பாலங்கள் எடுத்தீங்கன்னா அந்த பெட்ரோல் வேலை செய்யற மாதிரி என்ன மாதிரி இருக்கு?
சார் பெட்ரோல் வந்து எந்த இது 12க்கு மேலேயும் 14 16 லாங் டிஸ்டன்ஸ் போனா பெட்ரோல் வந்து வேலை செய்தா வேலை செய்யாத நார்மலா ஒரு கார் வந்து பாத்தீங்கன்னா சார், ஓடுற டிரைவரை பொறுத்த பெட்ரோல் வந்து நான் வந்து ஓடும் போது நமக்கு அனுபவம் இருக்கு, நான் வந்து எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக சில வந்து அழுத்தி இருந்துச்சுன்னா பெட்ரோல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து ஓடுற டிரைவர் தன்மையை பொறுத்து தான் பெட்ரோல் வேலை செய்யறாங்கன்னா.
அதான் சொல்லுவாங்க சார், அந்த பழைய வாகனம் பெட்ரோல் குடிக்க விட மாட்டேன்.
நீங்க சார் பழைய வாகனங்கள் ஓட்டுறவரை பொறுத்தப்ப நீங்க வீட்டுல பாட்டி இருக்காங்கன்னு வைங்களேன், உங்க பாட்டி சமைக்கிற சமையல்ல வந்து சிக்கனமும் பார்ப்பீங்க, ருசியும் பார்ப்பீங்க.
அப்படியா? ரைட்.
இதே வந்து உங்களுடைய மனைவி சொன்னா நீங்க ஏச்சி வாங்கிடுவீங்க இல்ல? எல்லா மனைவிமார்களும் பெண்கள் சமைக்கிறது கொஞ்சம் சிக்கல் இல்லாம இருக்கும். அதே மாதிரி இது நீங்க ஓடுறது எப்படி மனசுல வந்து அமைதியா காரை வந்து ரசிச்சு ஓடணும். அப்படி ஓடுனீங்கன்னா நல்ல பெட்ரோல் 16 15 செய்யும்.
ஓகே ஓகே. சீட்டில் கொண்டு நான் இருக்கேன். இங்கே இங்கே இங்கே.
பாருங்க, பாருங்க,
அதுதானே.
இந்த காரை பாத்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து பாருங்க, இங்க இந்த சீட்டெல்லாம் வந்து சும்மா கோப்ரா கோப்ரா ஒண்ணு இருக்க மாதிரி நான் அப்படிதான் ஃபீல் பண்றது. ஒரு கோப்ரா பாம்பு அப்படி பாக்குறது. இதுல ஏசி ஒர்க், இதுல வந்து வாய்ஸ் வந்து முக்கியமா இதுல என்னன்னா வந்து ஆன் எல்லாம் இருக்குது, கொஞ்சம் மீன் கத்தும். அப்புறம் நீங்க வந்து எங்கேயா போக்கல பண்ணா ஹலோ இங்க போறீங்க, மைக் இருக்குது, ஏசி வேலை செய்யும், நல்ல அழகான செட் ஒன்று இருக்குது, குவாலிட்டி செட் ஒன்று இருக்குது.
ஓகே. ஆ ரைட் ரைட். ஓகே ஓகே.
வேற என்ன எதிர்பார்க்கணும்? 12 லட்ச ரூபாய்க்குள்ள இது அவ்வளையும் வந்து கிடைக்கிறதே வந்து நான் நம்மள எப்படி இருக்கும்ட்டு பாருங்க.
நல்ல நம்மள ஒரு ஆட்டோ பண்ற காசுக்கு என்ன?
மற்றபடி இளைஞருக்கு நான் ஏன் இந்த கார்கள் எடுக்க சொல்றேன், நீங்க 10-12 லட்சம் கொடுத்து கொஞ்சம் சேஃப்டியா இருக்கிறதுக்கு வந்து ஒரு பைக்ல வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்னு நான் என்னுடைய கருத்து. இது கூட சொல்றேன், தனிப்பட்ட கருத்து. பைக்குகளை விட சேஃப்டி தானே. 4 ஃப்ரெண்ட்ஸ் பயம் இல்லாமல் போகலாம், இன்ஜின் முன்னுக்கு இருக்குது. அப்போ இளைஞர்களை சார்ந்தே இந்த எஸ்எஸ் காசையில் எந்த ஒரு முடிவும் எடுக்கும். இளைஞர்களுக்கு திருப்பி ஒரு நன்றி. யாழ்ப்பாணத்து இளைஞர்களுக்கு சரியான சந்தோஷம் அவங்களோட இணைஞ்சு பயணிக்கிறதுக்கு. வாங்க அடுத்த காரை பார்ப்போம்.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் நிக்குது. ஆனா இந்த என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் கார்?
இந்த காரை வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இன்னைக்கு வந்து விசேட சலுகை அப்படி சொல்றதுல 8 லட்ச ரூபா தானே. அதே இந்த ஒரு கிழமையில யாரும் எடுத்தீங்கன்னா ஓகே பாருங்க, நல்ல கார். பின்னுக்கெல்லாம் வர ஸ்பைல இருக்கு கொஞ்சம்.
இது என்ன கம்பெனி கார்?
இது ஜப்பான். இதுக்கு எல் லைட் அப்படின்ற கார். இது எல் லைட் அப்போ எல் மாடல்.
இந்தியன் அம்பாசிடர் கார் ஒன்று நிக்குது. அது முதல்ல இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து இந்தியன்ல வந்து அம்பாசிடர் அப்படின்ற கார். இந்தியாவுக்கு நல்லா போயிருப்பீங்க. அங்கே போனால் வந்து இன்னைக்கு கூட வந்து அந்த அமைச்சர்கள்லாம் பாவிக்கிற கார். இதில் என்னன்னா வந்து அவ்வளோ சேஃப்டியாகவும் இருக்கும். ஃபுவல் கூட நல்ல நிறைய வேலை செய்யும். இந்த 2002 இது ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு டாக்டர் பாவிச்ச கார்.
மொத்தம்
20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. யாராவது வந்து இந்த பழைய என்டி கலெக்டருக்கும் ஓகே கலெக்டருக்கும் ஒருக்கு ஏசி நல்லா ஒர்க் பண்ணும், ஃபுவலும் நல்லா வேலை, சேஃப்டியான கார். மற்றபடி இந்த லுக் ஒன்று பார்த்தீங்கன்னா அது வந்து பழைய லுக் ஒன்று கொடுக்கும், ரிச்சான லுக் ஒன்று கொடுக்கும். இந்த பாருங்க, ஃபுல் எடுத்து முன்னுக்கு எடுத்து காட்டுங்க பாரு. V310 அப்படின்ற ஒரு மாடல் வந்து ஸ்கே லைட் HB310 அப்படிவாங்க. இப்போ இது வந்து மற்றதுல வந்து ரவுண்ட் லைட் வரும், ஸ்கே லைட்.
ஓகே.
இதில் வந்து இது முழு விலையும் நான் 10 லட்ச ரூபா தான் சொல்கிறேன். இதில் வந்து பொடியெல்லாம் நல்ல தகர பொடி, பொடியில் பேஸ் இருக்காது. மற்றபடி இது வந்து ஃபுல் நல்லா வேலை செய்யும். 15 16 வரைக்கும் வேலை செய்யும். பாருங்க, கார் உள்ளுக்கு இருக்க பாருங்க.
அந்த போமாங்க என்ன?
இந்த காரில் வந்து நல்ல கம்ஃபர்ட்டாக வந்து என்ன இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு கார் வாங்கணும் எவ்வளோ 30-40 லட்சத்துக்கும் எத்தனை பேர்ப்பா போகிறீங்க? இதே 4 பேர் தான், பின்னுக்கு 2 பேர், முன்னுக்கு ஒன்று, டிரைவர் இல்லாமல். அப்போ அதுதானே இது என்ன செய்யும்? 50 லட்சமோ 40 லட்சத்தை விட இந்த 10 லட்ச ரூபா இதே தான் போவீங்க. ஏன்னா வந்து கார் வந்து கொஞ்சம் ஜப்பான் காருங்க தானே சார். யோசிச்சு பாருங்க, நல்லா பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் விலையும் குறைச்சி தருவேன். மற்றபடி பின்னுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, முன்னுக்கு கால் நீட்டி போகலாம். இது பாருங்க, இந்த அளவு லாங் அழகாக ஸ்பேஸ் இருக்குது, செட் இருக்குது. பாருங்க. இந்த காரை வந்து ஒரு உண்மையிலே ஒரு அழகான கார் வந்து அழகான காரை விட வந்து இந்த நிசான்லேயே வந்து சக்ஸஸ் ஆன மாடல்கள் வந்து இன்னைக்கு நிசான் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு இவங்களும் காரணம். ஏன்னா இவங்க வந்து நல்லா இருந்தனால தான் இதுக்கு சொல்றது B12 அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் டாக்டர் சனி FB13 அப்படின்றது, இது FB12. இவங்கெல்லாம் நல்லா வந்து பாவிக்கிறதுனால தான் இன்னைக்கு N16, N17 அந்த நிசான் கார்கள் வந்து அந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் உங்க. அதனால இவங்க வந்து நல்ல கார் எப்படின்னா வந்து சரியான கம்ஃபர்ட். மற்றபடி இதில் ஒரு நல்லா ஒரு வித்தியாசமாக லுக் ஒன்று இருக்கும். வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கார் வந்து FB12 பாருங்க. என்னன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸ் ஸ்டைலில் இருக்கும். காரும் பாக்ஸ், இந்த இது கூட பாக்ஸ் ஸ்டைலில் தான் அடிச்சிருப்பாங்க. மற்ற கார்களில் வந்து கார் வேற மாதிரி இருக்கும், டேஷ்போர்டு வேற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க வந்து நான் நினைக்கிறேன் அப்படியா இருக்கும்ட்டு. அதே மாதிரி அந்த பாக்ஸ் மாதிரியே தான் இருக்கும், பெட்டியாக தான் இருக்கும். அழகா எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக தான் வரும். உங்களுக்கு டேஷ்போர்டு ஒரு அது கொஞ்சம் அலாதியாக ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறது. மற்றபடி சில கார்கள் வந்து வீட்டில் சொல்லுவாங்க, வந்து பாருங்க அந்த கார் வந்து எப்படி இருக்கு, லட்சுமி கடாட்சரமான கார் அப்படின்னுவாங்க, சீதேவின்னுவாங்க. நான் நினைக்கிறது இதுவும் சீதேவி அப்படின்றது. பாருங்க, பிடிச்சிருந்தா ஓகே.
சரி, இந்த விலை என்ன?
சரி, இதுல வந்து இது வந்து எப்படி தீர்மானிக்கு இந்த FB12ல வந்து 2-3 வந்துச்சு. ஆஃப் லைட்னு ஒன்று வந்துச்சா, லைட் இவ்வளோ தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ அதுக்கு ஒரு வேலை. அப்புறம் வந்து ஃபுல் லைட், இது வந்து ஃபுல் லைட், இதுக்கு ஒரு வேலை இருக்குது. மற்றபடி உங்க சொல்லுவாங்க என்ன சனி கார் வந்து இவ்வளோ விலையா? அப்படி இல்லைங்க சார். அந்த யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
மெய்ப்பொருள்
அப்போ சொல்லணும் என்னையா விலை குறைவுன்னு சொன்னால் சரிங்கய்யா அது இது அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனால் இது வந்து நான் விற்கிற விலை தாங்க 16 ரூபா தாங்க, இன்னும் கொஞ்சம் விலையும் குறைக்கலாம். ஆனால் லீஸ் எடுக்கலாம் சார். இதுக்கு கிட்டத்தட்ட 9 ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். இந்த காரை பாருங்க, அந்த எனக்கு விளங்குற மாதிரி ஒரு யார் ஒரு ஆசிரியர்கள் டீசெண்டான ஜப்புக்கு ஓகே. மற்றபடி ஃபுவலும் நல்லா செய்யும்.
ரைட்.
காஸ்ட் ஆஃப் ரன்னிங் நல்ல ஃபுவல் வேலை செய்யக்கூடிய எப்பயுமே ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் வீழாமல் இருக்கின்ற கார்கள் இதுவும் ஒரு கார்.
ஓகே.
பாருங்க, நம்பி எடுக்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பழமையின் பெருமை மொரிஸ் மைனர் சொல்லுவாங்க. அந்த மொரிஸ் மைனர் கார் நிக்குது. ஆனா இது என்ன என்ன?
நான் வந்து இந்த காரை பார்க்குறது எங்கள் தாத்தாவை பார்க்குற மாதிரி. என்னன்னா வந்து தாத்தா வந்து இல்லை தானே, சில தாத்தாமார்கள் இல்லை, பாட்டமார்கள் இல்லை, அவங்களாம் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல வந்து தொடச்சிக்கிட்டு அந்த தோலை துணியை வச்சு தொடச்சிட்டு இருப்பாங்க. நம்ம காரை ஏற விடுவோம். எங்கள் தாத்தா அப்படித்தான் இருந்தார், ஏறாதுன்னு வரு, தொடாதுன்னு வருவார். ஸோ அவங்கள வந்து நினைவு அப்படி நினைவு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பழைய கார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. இதெல்லாம் வீட்டில் இருந்தால் வந்து என்ன சொல்றது, பழைய புக்ஸ் வச்சுருப்போம், கலெக்ஷன் ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ஈவினிங் 4 o'clock வந்து ஒரு கப்பை போட்டுக்கிட்டு சும்மா பிள்ளைகளை கூட்டி ஜாலியாக போகிறதுக்கு நல்ல ஒரு ஐடியல் கார். என்ஜாய் பண்ணுங்க சார். எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்? இருக்கிற வரைக்கும் பெரிய முதல் போட்டு தான் நம்ம அனுபவிக்கும். அவுடி எடுப்பாங்க, நீங்கள் எடுப்பீங்க, வேற என்ன எடுப்பீங்க, இருக்கிற லேட்டஸ்ட் மாடல் கார்லாம் எடுப்பீங்க. என்ன போயிட்டுல பெரிய சந்தோஷம் சார். சின்ன முதல் கொடுக்கணும். இந்த மாதிரி சின்னதில் போயிட்டு இது பண்ணலாம் தானே. ஒரு சில சொல்லுவாங்க கேக் சாப்பிடுறோம், நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். அப்படி இல்லைங்க சார். வீட்டில் பாட்டி சரி எள்ளூர்னு சாப்பிட்டு பாருங்க, அது வேறையா இருக்கும். அந்த சந்தோஷம் சந்தோஷம். பழைய காலத்துக்கு வாங்க.
கண்டிஷன் எப்படின்னு சொல்லி பாருங்க. சீட் எல்லாம் ஒரு நல்லா தான் இருக்குது.
தம்பி, இந்த கார் வந்து என்னன்னா வந்து இப்ப இந்த மீட்டர் போட்டு இருக்குது, கொஞ்சம் பிடிங்க தம்பி. இந்த மீட்டர் மூட் இது வந்து ஃபுவல் பெட்ரோல் லெவல் இருக்குன்னு காட்டும். இதுகளில் வந்து இப்போ புது கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா KMPH அப்படின்னு கிலோமீட்டர் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சார். சரி, தெரியும், எல்லாருக்கும் தெரியும் கிலோமீட்டர். ஆனால் இந்த கார் தான் சார் மைல் MPH இருக்குது பாருங்க, மைல் பர் அவர். அப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது என்னடா நம்ம காரில் வந்து 10 தான், 10ல் போகிறோம், 10னாவது எவ்வளோ மைல் கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்போ வந்து MPHன்னு இருக்கும். அப்போ அந்த காலத்தில் மைல் தான் இருந்துச்சு. இன்னைக்கு தான் நீங்கள் வந்து எல்லாம் லேட்டஸ்ட்டாக மாறிட்டீங்க, மைல் போயிடுச்சு. இப்போ வந்து கிலோமீட்டர் KMPH, kilometre per hours. அப்போ அதே மாதிரி எங்களுடைய உணவு பழக்கங்களும் போயிடுச்சு, மாறிடுச்சு, மாறிக்கிட்டு இருக்கும். ஆனால் மாறாமல் இருக்குது. எங்கள் தாத்தா கூட வயசு போனால் வந்து வயசு வந்து இப்படி போயிடுவாங்க. ஆனால் இந்த கார் எப்பயுமே எப்படி வந்துச்சோ அதே கெத்தாவே இருக்குது. அதான் சொல்லுவோமே, பழமை என்ன சொல்லுவாங்க சார், பழமை பழமை பழமையின் பெருமையோ, பழமை எப்போ ஓல்ட் is gold அப்படின்னுவாங்க.
பழமையும் பெருமை.
எப்பயுமே வந்து பழசுக்கு ஒரு வேற கெத்துங்க சார். நாங்கள் என்ன இளைஞர்கள்னோ இல்லாட்டி அப்படின்னு எங்கள் தாத்தா பாட்டா செஞ்ச வேலைகளோ எங்கள் அப்பா செஞ்ச வேலைகளோ நாங்கள் செய்ய கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஆனால் பழைய கார்கள் சூப்பர் நல்ல காருங்க சார்.
ஒரு அழகான பெகினர் கார் நிக்குது. இந்த பெகினர் என்ன மாதிரி?
இது வெகனார் அப்படின்றது, இந்த வெகனார் வந்து 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நம்பர் வந்து இந்த பாருங்க,
CAT 2272.
CAT. இதுகள் வந்து ஃபுவல் நல்லாவே வேலை செய்யும். அது பெட்ரோல்
வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் வந்து எடுத்தீங்க அப்படியா?
இல்லை, அது வந்து இப்போ மக்களுக்கு தெரியாது. என்னன்னா வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறது இப்போ முந்தி தான் WP NC அப்படின்லாம் இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து எது வந்தாலுமே பிளாங்காக தான் வரும். இனி வந்து அப்படி வராது. நீங்கள் வந்து முந்தி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் தான் போய் எடுக்கணும், இல்லாட்டி மலைநாட்டில் தான் போய் எடுக்கணும். இப்போ எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் வந்து அரசாங்கம் அது ஒரு நல்ல ஒரு விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். இப்போ அப்படி இல்லைங்க சார். எல்லாமே ஒன்றுமே மென்ஷன் பண்ண மாட்டாங்க. சிபியும் இல்லை, என்சியும் இல்லை, அப்படி இல்லை.
அடுத்தது என்ன, இது வந்து மைலேஜ் வந்து 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஓகே.
அழகான ஒரு நல்ல கலர் ஒன்று. லேடிஸுக்கு வந்து இந்த கலர் வந்து ஏன்னா வந்து மற்ற கலர்கள் வந்து கம்ம என்ன பிளாக் வந்து எல்லாரும் வச்சிருக்காங்க, ஒயிட் எல்லாரும் வச்சிருக்காங்க. இந்த கலர்கள் வந்து ரேயா ஒரு வித்தியாசமான ஒரு கார் விரும்பிகளுக்கு ஓகே.
பாருங்க, உள் கொண்டிஷனை பாருங்க எப்படின்னு சொல்லி.
இது வந்து இந்த கார் வந்து எப்படின்னா வந்து இதுக்கு என்ன சொல்லணும்னா வந்து லேடிஸோ கேர்ள்ஸோ அவங்களுக்கு வந்து வந்து அங்கே வந்து வச்சிருக்க தேவையில்ல. உங்களோட லிப்டிக்கோ மேக்கப் செட்டை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டீங்க, எப்படியோ எடுத்து லிப்டிக் பூசியாச்சு. தூர இப்போ இதுக்கு ஸ்பேஸ் இருக்குது, இல்லாட்டி அங்கிட்டு தான் வச்சிருப்பீங்க, இல்லாட்டி அங்கே கையை போட்டுக்கிறோம். நீங்கள் வந்தவே நான் சொல்லுவேன், டிரைவிங் பண்ணிக்கிட்டே வந்து செய்யும் போது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களுடைய மேக்கப் பெட்டியை அந்த மேக்கப் பாக்ஸை இங்கே வச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கலாம், டக்குன்னு ஓட்டிக்கிட்டு போகலாம். அப்படி தெரியும்.
கார்கள் மட்டும் இல்லாம காயரூப் எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு காயரூப் பானம் ஒன்று இருக்கு, பாப்போம். அது என்ன மாதிரி என்ன?
இது வந்து லைட்டேஸ்ன்ற வேன், ஐ ரூஃப். இதில் வந்து 7 சீட்டர், 7 பேருக்கு அழகாக காலகையை நீட்டி போயிடலாம்.
Okay.
Automatic, dual purpose. Dual பர்பஸ்னால் வந்து ரெண்டு தேவைக்கும் எடுக்கலாம். ஒன்று வீட்டில் வந்து வீட்டு பாவனைக்கு எடுத்துக்கலாம். இல்லை நான் ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்னா பின் சீட்டை கழட்டிட்டு பின்னுக்கு சாமானை வச்சுக்கலாம்.
ஆமாம்.
பாருங்க, இதுவும் ஒரு ஜப்பான் வேன். இன்னைக்குள்ள விலைகளுக்கு தகுந்த போல் தர முடியும். பாருங்க, நல்ல யாராவது விருப்பமானா பாருங்க. 57 57 டேஷ்.
டேஸ்
டீசல் வந்து இது வந்து டீசல் தான். டீசல் வந்து 15ல இருந்து 17 வரைக்கும் செய்யும் ஓடுற டிரைவரை பொறுத்து. ஆட்டோமேட்டிக் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, சிலவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்னா என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக் வந்து மேனுவல் மாதிரி டீசல் செய்யாது. இதுங்க சார் நம்ம என்ன சார் இன்னைக்கு வந்து 27 லட்சம் சொன்னேன். இது வந்து இது மட்டும் தான் என் சேலில் வந்து கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் போகாமல் நிற்குது. அதனால விசேட கழிவு ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லுவீங்க தானே. எஸ்எஸ் காசேலில் வந்து விசேடத்துக்கு தள்ளுபடி இதுக்கு வந்து 25 லட்சம் ரூபாய்க்கு தருவாங்க இன்னைக்கு நாளைக்கு வந்த. ஓகேவா?
ஓகே.
செனன் லைட் அது 3 எழுத்து DAA 2015 light vehicle. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் வந்து நம்ம பசங்க என்னன்னா வந்து அவங்கள்ட்ட எல்லாம் வந்து இப்போ இளைஞர்கள்ட்ட எல்லாமே வச்சிருக்காங்க வந்து லைட் வெஹிக்கிள் தான் இருக்குது. இப்போ லைட் வெஹிக்கிள் தான் மோஸ்ட்லி விரும்புகிறாங்க. நிறைய பேர் வந்து விரும்புறது லைட் வெஹிக்கிள்னே வந்து வந்து இதான் என்ன ஹெவி ஹெவி என்ன சொல்றது ஏடி லைசனா அப்படி.
ரேடியோ.
இப்போ நமக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கு. ஏடி லைசனாக இருந்தால் விலை குறவு. இப்போ வந்து பி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து விலை கூட, அதே எல் நம்பராக இருந்தால் விலை குறவு. அப்போ இளைஞர்களுக்கு இந்த ஒரு நம்ம ஒரு கொஞ்சம் கொஞ்சமாவது லைட்டாக லேசாக ஒரு அனுபவம் இருக்கும். இளைஞர்களே முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஏடி லைசனையும் சேர்த்து அப்ளை பண்ணிக்கணும், ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய முதல் கொடுத்து ஒரே வாகனத்தை எடுக்க தேவையில்லை. அந்த இலங்கையில் வந்து சில வாகனம் எல் நம்பராக இருந்த ஒரு வேலை, பி நம்பராக இருந்த ஒரு வேலை, அது ரொம்ப வித்தியாசம். சின்ன ஒரு 10 20,000னா வந்து பொறுத்து போயிடலாம். 5 லட்சம் 7 லட்சம் அப்படி வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்கள் வந்து முயற்சி பண்ணுங்க சார்.
ஏடி லைசன்ஸ் சேர்த்து எடுத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். பெரிய முதல் கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. 2015 40,000 கிலோமீட்டர் தான் ஓடியே இருக்குது. நல்ல வாகனம்.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஜீப் ஒன்று நிக்குது. என்ன வேணும் ஜீப் என்ன வேணும் என்ன?
சார், இதுல வந்து இந்த 4 ஃபைவ்ல லாங்னு வந்து நான் முதல் நீங்க காட்டினது நீட்டை கட்டை ஒரு நீட்டம். அப்போ தம்பி இதை முன்னுக்கெல்லாம் போடுங்க.
என்ன வெளியில எல்லாம் மோட்டர் இருக்குது.
ஆமா, இதுகளில் வந்து என்னன்னா வந்து ஒரு வாகனம் என்னது வாகனம் இழுக்கிறதுக்கு, இன்னொரு வாகனம் இடிபட்டு அதுக்கு கட்டி இழுக்கிறதுக்கு அந்த மாதிரி வீச்சு அப்படின்றது. நீ இதுகள் வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்க்கு ஓடக்கூடிய ஒரு வாகனம். மற்றபடி ஒரு வீடுகளில் பெரிய தோட்டங்கள் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சூட்டானது. ஏன்னா வந்து மணல் தரையில வந்து அந்த சில்லுகள் சுத்தாம இருக்கும். ஏன்னா 4 சில்லு வேலை செய்யறதுனால 4 வீல்.
இது வந்து எந்த நாட்டுல தயாரிப்பு?
இதெல்லாம் வந்து ஜப்பான்ல அந்த காலத்துல வந்து ஜப்பான்ல வந்த பொருள். நல்ல சக்சஸான மிட்சுபிஷின்ற கம்பெனி வந்து இன்றைக்கு இந்த அளவு ஃபேமஸாக இருக்க இது மிட்சுபிஷி ஜீப்புகள் இந்த அளவு உறுதியா இருக்குங்க சார்.
ஓகே.
அதனால தான் மிட்சுபிஷி ஜீப்புகளுக்கு வந்து இன்னைக்கு மவுசு அதிகமா இருக்கிறது காரணம். பின்னுக்கு வந்து அதே மாதிரி தான் 4 பேர் பின்னுக்கு போகலாம். அந்த ஜிப்பில் வந்து கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். சிலவங்களுக்கு கட்டை ஜிப் பிடிக்கும், சிலவங்களுக்கு நீட்டாக ஜிப் பிடிக்கும். அவங்க ஒருத்தருக்கு வந்து டேஸ்ட். இப்போ எனக்கு சைவ கறி ரொம்ப பிடிக்கும், சிலவங்களுக்கு மச்சம் பிடிக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு கட்டையோ நீட்டமோ ஏதோ ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய செகண்ட் ஹேண்ட் கார்கள் காட்டிப்பேன். கார்கள் மட்டும் இல்லாம காயஸ் காயூப்பு நிக்குது. அது மாதிரி இங்க ஆட்டோ எல்லாம் நிக்குது. அது லொரி வாகனங்கள் ஹெவி எல்லாமே இருக்குது.
ஃபூட்டிங் பீட்டிங் என்ன ஃபூட்டிங் பீட்டிங்.
இதுல பாத்தீங்கன்னா கடை வச்சு யாரும் பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல ஜூஸா இருக்கும் பாருங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பாஞ்ச வாகனம் ஒன்று நிக்குது. ஆனா இது என்ன மாதிரினா
ஆனால் இது வந்து மெஸ்டா அப்படின்ற ஜப்பான்டே தான். மெஸ்டா அப்படின்றது முன்னுக்கு வந்து ஒரு சில்லும் பின்னுக்கு ரெண்டு சில்லும் ஜஸ்ட் லோ அப்படின்வாங்க. அது வந்து இதில் வந்து சைடு ஓப்பன் இருக்குது, பின்னுக்கு பேக் ஓப்பன் இருக்கும்.
இது சைட்டா ஓப்பன் பண்ணி சாமான்.
ஆமாம் சார், பின்னுக்கு ஓப்பன் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
இங்கே வந்து இது சாதாரணமாக ஒரு கொள்முதல் கடைக்காரங்களுக்கு இல்லாட்டி என்ன சொல்லலாம் உங்களுக்கு வந்து கடைக்கு போடுறவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க எதுக்குமே மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம்.
கடை கொண்டு சாமான் போடுறாங்களுக்கெல்லாம் இதா இருக்கு, நல்லா இருக்கு.
ஜப்பான்ல இது வந்து அலுமினியம் பொடி தேடுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லொரி பாருங்க. பொடியும் நல்லா இருக்குது, நல்லா வாகனம்னு. இது வந்து 10.5 அடி முன்னுக்கு 2 பேர் உட்காந்துக்கலாம் சீட்டில், ஏன் உட்காந்து போகலாம். பின்னுக்கு வந்து பொடி இருக்குது. ஜப்பான் வாங்கின வந்து இப்போ நாம வந்து இதை வந்து விற்கிற விலையை வந்து 22 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ஒரு அலுமினியம் பொடி 10.5 அடி அலுமினியம் பொடி 22 லட்சத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்ற இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து லீஸ் எடுக்கலாம் சார். 16 ரூபா 17 ரூபாய்க்கு மேலே லீஸ் எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் விலையை எங்களால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கவே முடியும் இந்த லோரிக்கு.
இங்க வந்து நிறைய செகண்ட் ஹேண்ட்ஸ் கார்கள் காயஸ் காய் ரூப் எல்லாம் காட்டிப்பேன். பாத்தீங்கன்னா நல்ல விலை கொஞ்சம் நல்லா குறைவா இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ வேண்டும்னு சொன்னா என்ன மாதிரி உடனே பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் பண்ணணுமா இல்லாட்டி என்ன மாதிரி?
இல்லைங்க சார், நான் வந்து எங்களுக்கு வந்து இங்கே உள்ள வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள வந்து எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனிகளும் எங்களோட வந்து ரொம்ப ஒத்துழைக்கிறாங்க. அதே மாதிரி யாழ் மக்களும் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு தர்றாங்க. அப்போ ஃபைனான்ஸில் வந்து உங்களுக்கு சில வேளை ஒருத்தருக்கு பிடிக்கும் வந்து சென்ட்ரல் ஃபைனான்ஸ் பிடிக்கும், ஒருத்தருக்கு வந்து சிங்கர் ஃபைனான்ஸ் பிடிக்கும், ஒருத்தருக்கு சிடிவி பிடிக்கும். அப்படி நிறைய வந்து நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் அந்த எதை உங்களோட ஃபேவரை சொன்னீங்களோ அதே கம்பெனியில் வந்து ஒரே நாளில் நாங்கள் வந்து லீஸை வந்து எங்களால் வந்து மார்னிங் வந்தீங்கன்னா உங்கள் டாக்குமெண்ட்லாம் ஓகேனா வந்து நம்ம அன்னைக்கு ஈவினிங்கு DO தர்றதுக்கு ஃபைனான்ஸ் கம்பெனி அவங்க நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்காங்க, செய்வாங்க அவங்க.
ஓகே, உதாரணமாக நான் இந்த வெஹிக்கிள் வாங்க போறேன்னு சொன்னா அதுக்கு ஒரு டவுன் பேமெண்ட் உடனே தரக்கூடிய டவுன் பேமெண்ட் எவ்வளோதான் இருக்கும், மற்ற இதில் எப்படி இருக்கும் சொல்லுங்க.
சாதாரண சார் ஒரு கம்பெனியில் வந்து ஒரு வெஹிக்கிளை வந்து ஒரு கம்பெனி தான் நிர்மாணிக்கும். அவங்க வெலிவேஷன், அதை வந்து அவங்க வந்து அவங்களோட ஒரு உத்தியோகஸ்தர் இருப்பாங்க. எப்படின்னா வந்து இது எவ்வளோ பொறுங்கய்யா அப்படின்னு பார்ப்பாங்க. அவங்க வந்து பொருந்து இப்போ சொல்லுவோமே, அதில் வந்து சும்மா 100 ரூபா பொறும் அப்படின்னா அவங்க 80% தருவாங்க. அந்த வெஹிக்கிள் நல்ல வெஹிக்கிளாக இருந்தால் 80% தருவாங்க. அது கொஞ்சம் பழசாக இருந்தால் 70% தருவாங்க, சிலது 60% தருவாங்க. அது யாரை வந்து சார்ந்திருக்கின்றதோ, நாங்கள் விற்கிற வந்து இந்த வேன் இருக்குன்னு வைங்களேன், அந்த வேண்டை வந்து ப்ரெசன்ட் வேல்யூவேஷன்லேருந்து 80% எடுக்கணும்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ இந்த வண்டி எடுக்கணும் கையில் ஒரு 10 லட்சம் இருந்தால் ஓகே.
ஓகே, உங்கள்ட்ட எவ்வளோ நிறைய கார்கள் இதெல்லாம் நிறைய செகண்ட் ஹேண்ட் இருக்குது. இப்போ இதில் வீடியோக்கள் பார்க்குறாங்க, உங்கள்ட்ட வேண்டணுமெண்டா உங்களை எப்படி தொடர்பு கொள்றது? வாட்ஸ்அப் நம்பர் ஏதாவது?
சார், எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பரும் 0771657984. என்னைய ஃபேஸ்புக் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டிக்டாக்லேயும் நான் இருக்கிறேன். இப்போ தேவேந்திரன் ராஜா அப்படின்னு போனீங்கன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் இருக்கிறேன். உங்களுக்கு இப்போ வாகனங்கள் இப்போ சம்மந்தமாக எதுவும் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தால் கூட என்கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சின்ன அறிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கேட்கலாம். அதுக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிக்க கூடாதுன்னா இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் ஒரு சிறிய மனிதன் இருந்தாலும் எனக்கு லேசாக கொஞ்சம் வாகனத்தை பற்றி தெரியும், கேட்கலாம்.
ஓகே, நான் இந்த நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போடுறேன், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன். நீங்கள் தேவைண்டா பார்த்து ராயானோட தொடர்பு கொண்டு எல்லாத்தையும் வாங்க முடியும்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. jaffna பாலான்னா வந்து எல்லாம் ஃபேமஸாக கேட்கிறேன் jaffna Bala அப்படின்ட்டு. ஓகே, jaffna பாலான்ற யூடியூப் வந்து வாழணும், வாழணும்னே நல்லா வளரணும். மேலும் எங்களுக்கு இந்த மாதிரி உங்க டைமை வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்கய்யா, நல்லா இருப்பீங்க.
ஓகே, நன்றி ராயான்.
வாங்க வாங்க.
ஓகே.